ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு சொற்களில் செடி கொடிகளின் தொகுப்பிடம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கம்பங்கொல்லை, சோளக்கொல்லை, சவுக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, பனந்தோப்பு, மாந்தோப்பு, முந்திரி தோப்பு, இலுப்பைத்தோப்பு, கொய்யாத்தோட்டம், வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம், பூந்தோட்டம், வாழைத்தோட்டம், கரும்புத்தோட்டம், பூஞ்சோலை, வேலங்காடு, ஆலங்காடு. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா செடி கொடிகளோட தொகுப்பிடம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது தாவர உறுப்புகளோட பெயர்கள் வந்து பார்க்க போகிறோம். ஈச்ச ஓலை, பனையோலை, தென்னையோலை, பலா இலை, மாவிலை, மூங்கில் இலை, வாழை இலை, வேப்பந்தழை, தாழை மடல், வெங்காயத்தாள், நெல்தாள், தினைத்தாள், சோளத்தட்டை, கம்பந்தட்டை, தென்னங்கீற்று, முருங்கைக்கீரை, கேழ்வரகு தட்டு.